Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம யூனிட் சிக்ஸ் ஓகேங்களா, அதாவது தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நியூ சிலபஸில் யூனிட் சிக்ஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் வந்து ஒரு தௌசண்ட் கொஷின் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டு பார்ட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். எழுபத்தைந்து கொஷின் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வீடியோ இன்ட்ரடக்ஷன் வீடியோ, அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினும், நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு ஐம்பது கொஷினும் பா ஃபினிஷ் பண்ணிட்டோம். மொத்தமாக எழுபத்தஞ்சு கொஷின் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள், அதில் லிங்க் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது வினாக்கள் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. தென் இதை தொடர்ந்து நம்ம அடுத்து என்னென்ன பார்க்க போகிறோன்னா, டாபிக் வைஸாக வந்து தனித்தனியாக பிரித்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ப்ரீவியஸ் இயர் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தமிழுக்கும் ஜென் ஜிஎஸ்க்கு ஃபுல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்திய அரசியல் அமைப்புனா இந்திய அரசியல் அமைப்புக்கு மட்டும் எத்தனை கொஷின் வந்து லாஸ்ட்டு டென் இயர்ஸில் கேட்டிருக்காங்க, அது மாதிரி. அதுக்கப்புறமா வந்து திருக்குறள்னால் திருக்குறள் ரிலேட்டடாக எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க. தென் வந்து யூனிட் சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டி தமிழ்நாட்டின் பங்கு, பெண்களின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னு சொல்லிட்டு இது போல் தனித்தனி டாப்பிக்கு தனியாக எத்தனை கொஷின் வந்து கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு நான் பிரித்து கொடுக்கும்போது எந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக கொஷின் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த தௌசண்ட் கொஷின், அந்த தௌசண்ட் கொஷினில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்குள்ளே ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. தனித்தனியாக டாபிக் வந்து பிரித்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது ரெடி ஆகும்போது உங்களுக்கு நான் அது கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்ககால மக்களின் மனமுறைகளை குறிப்பிடும் நூல் எது? சங்ககால மக்களின் மனமுறைகளை குறிப்பிடும் நூல் வந்து அகநானூறு. அகம் சார்ந்த எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா அகநானூறில் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மன்னர்களின் வீரம், புகழ், அவங்க எந்த பொருளாம் வெற்றி பெற்றாங்க, அதை பற்றி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள் புறநானூறு. நெக்ஸ்ட்டு கொஷின், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. நீதி கட்சி பிராமணர் அல்லாதோருக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது. பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் காங்கிரஸ் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால் பெரியார் காங்கிரஸிலிருந்து விலகினார். நீதி கட்சி வந்து பார்த்திங்கன்னா பிராமணர் அல்லாதோருக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது. பிராமணர் அல்லாதவங்க, ஓகேங்களா. பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் காங்கிரஸால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால் பெரியார் காங்கிரஸ்லேருந்து விலகியிருக்காங்க. அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா வகுப்புவாதம், அதாவது பிராமணரோட பிராமணர் பிராமணர் அல்லாதோர்னு சொல்லிட்டு அப்போ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கும். ஒரு குருகுலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து பரிமாறி இருப்பாங்க. அதனால் வந்து பெரியார் வந்து மேலிடத்தில் முறையிடும்போது சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. அதுலேருந்து வெளியே வந்து தான் வந்து சுயமரியாதை இயக்கம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல. இது ரெண்டுமே கூற்று காரணம், ரெண்டுமே சரி. ஓகேங்களா?
அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு யாரால் பழைய கற்கால கருவிகள் முதலில் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ராபர்ட் ப்ரூஸ். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் யாரால் பழைய கற்கால கருவிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ராபர்ட் ப்ரூஸ். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சென்னை மாகாணத்தின் முதல் பெண் சட்டசபை உறுப்பினர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சென்னை மாகாணத்தின் முதல் பெண் சட்டசபை உறுப்பினர் வந்து டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள். இவங்க புற்றுநோய்க்கு ஒரு மருத்துவமனையும் வந்து கட்டியிருப்பாங்க சென்னையில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க துணை மேயர், ஃபஸ்ட்டு துணை மேயர், முதல் பெண் துணை மேயருங்க யாருன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்துக்கு ஆப்போசிட்டாக வந்து நின்று அதில் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. இது போல் ஒரு சில விஷயங்கள்லாம் டாக்டர் முத்துலட்சுமி அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை மாகாணத்தின் முதல் பெண் சட்டசபை உறுப்பினர் டாக்டர் முத்துலட்சுமி. அதில் முக்கியமாக அவங்க ஒரு டாக்டர், மருத்துவர். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தவர் வந்து தங்குதூரி பிரகாசம். தங்குதூரி பிரகாசம் இதுதான் வந்து டி பிரகாசம்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஓகேங்களா? புதுசாக வந்து பார்க்குற மாதிரி இருக்காதுன்னு நினைக்காதீங்க. டி பிரகாசம் அவர்கள், இதுதான் தங்குதூரி பிரகாசம் தான் டி பிரகாசம்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது, அதாவது சென்னை மாகாணம் அப்படின்னா தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க, அதோட முதலமைச்சர் வந்து தங்குதூரி பிரகாசம், டி பிரகாசம் அப்படின்னா தங்குதூரி பிரகாசம். அடுத்து கீழ்கண்டவற்றுள் வேலு நாச்சியார் குறித்த சரியான கூற்று எது? என்னென்ன சரின்னு பார்க்கலாம். தாண்டவராயன் பிள்ளை தளவாய் மற்றும் பிரதானியாக வேலு நாச்சியாரிடம் பணிபுரிந்தார். ஓகே, அவர் வந்து அமைச்சர். வேலு நாச்சியார் கணவர் முத்து வடுக உடைய தேவரை பிரிட்டிஷ் படை கால பிரிட்டிஷ் படை காளையார் கோவிலில் கொன்றது. ஓகேங்களா? கரெக்டு தான். அடுத்து பெரிய மருது வேலு நாச்சியாருக்கு படைத்தலைவராக இருந்தார். இந்த மூணுமே கரெக்டு. மருது சகோதரர்கள் திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டனர். இதுவுமே கரெக்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. தாண்டவராயன் பிள்ளை தளவாய் மற்றும் பிரதானியாக வேலு நாச்சியாரிடம் பணிபுரிந்தார். தாண்டவராயன் தான் அமைச்சர். வேலு நாச்சியார் கணவர் முத்து வடுகநாதரை வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிட்டிஷ் படை வந்து அவங்கள வந்து கொலை செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? I think வந்து nineteen seventy two I think. ஓகேங்களா? சிக்ஸ்டி டூவா செவன்ட்டி டூவான்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நைன்டீன் செவன்ட்டி டூ வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டா? ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க இந்த ஆண்டு மட்டும். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த திண்டுக்கல்ல வந்து மறைஞ்சிருந்து சிவகங்கையை வந்து மீட்டிருப்பாங்க. அவர் கணவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் வந்து மரணம் அடைஞ்சிருப்பாங்க காளையர் கோவிலில். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் அவங்க சிவகங்கையை மீண்டும் மீட்டிருப்பாங்க. இவங்களோட காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு சம்திங் வரும். ஓகேங்களா? அவங்க பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. இந்த ஆண்டுகள்லாம் கரெக்டானு செக் பண்ணிங்க. சப்போஸ் நான் தவறாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? தாண்டவராயன் பிள்ளை தளவாய் மற்றும் பிரதிநிதியாக, அதாவது இந்த நாலு ஆப்ஷனுமே வந்து கரெக்டு. ஓகேங்களா? டூ டைம்ஸ் நான் படிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இடும்பைக்கு இடும்பை படுப்பர் யார்? துன்பத்திற்கு துன்பம் தருபவர். இடும்பைனா வந்து துன்பம், அதுக்கே வந்து துன்பத்திற்கே துன்பம் தருபவர் தான் இடும்பைக்கு இடும்பை படுப்பர். அதுக்கு ஆப்போசிட் வேர்டு வந்து இடும்பைக்கு ஆப்போசிட் இன்பம் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, சுக்கிர நீதி, மனுநூல் முதலியவற்றின் வழிநூல் திருக்குறள் என்பாரின் கூற்றை மறுத்து திருக்குறள் முதல் நூலே என்றவர் நக்கீரனார். சுக்கிரநீதி, மனுநூல் முதலியவற்றின் வழிநூல் திருக்குறள் என்பாரின் கூற்றை மறுத்து திருக்குறள் முதல் நூலே என்றவர் நக்கீரனார். அடுத்து பின்வரும் காரணங்களுக்காக பிற்கால சோழர்களால் விரிவான நில அளவை மேற்கொள்ளப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலங்களை அளப்பதற்காக, பல்வேறு படிநிலைகளில் நிலத்தை வகைப்படுத்த, நில உரிமைகளில் மோசடிகளை தவிர்ப்பதற்காக, வணிக குழுக்களை ஆதரிப்பதற்காக என எல்லாத்துக்காகவே தான் என்ன பண்ணாங்கன்னா நில அளவை வந்து மேற்க மேற்கொண்டாங்க. ஓகேங்களா? விவசாய நிலங்களை அளப்பது, பல்வேறு படிநிலங்களை நிலத்தை நிலங்களை வந்து வகைப்படுத்த, நில உரிமைகளில் மோசடிகளை தவிர்க்க, வணிக குழுக்களை ஆதரிக்கன்னு சொல்லிட்டு இந்த காரணங்களுக்காக நில அளவை மேற்கொள்ளப்பட்டது. நெக்ஸ்ட்டு, செல்வம் சகடக்கால் போல் வரும் என்று கூறும் நூல் வந்து நாலடியார். செல்வம் சகடகால் போல் வரும் என்று கூறும் நூல் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார். ஓகேங்களா? நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது நாலும் இரண்டும், இதில் நாலுன்றது வந்து நாலடியார், இரண்டுன்றது திருக்குறள். திருக்குறளுக்கு ஒப்பாக வைத்து போற்றப்படும் ஒரு நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நாலடியார் தான். ஓகேங்களா? அடுத்து செல்வம் சகடக்கால் போல் வரும் சொல்கிறது வந்து நாலடியார். திருக்குறள், நாலடியார், தென் வந்து நான்மணிக்கடிகை, ஆசாரக்கோவை கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்கள், எட்டு தொகை நூல்கள், அதுக்கப்புறமா வந்து பத்து பாட்டு நூல்கள், இது எல்லாமே தனித்தனியாக அதோட ஆசிரியர்கள், அதில் உள்ள பாடல் வரிகள் எல்லாமே கேள் கே எல்லாமே கேட்பாங்க. நீங்கள் வந்து பொருந்தாதில் கேட்பாங்க. பழைய சிலபஸ் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற பாடல் வரிகள் கேட்பாங்க, மீனிங் கேட்பாங்க. இப்போ மீனிங் தென் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாததில் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து கரிகாலனுக்கு திருப்பு முனையாக இருந்த போர் வெண்ணி போர். கரிகாலனுக்கு திருப்பு முனையாக இருந்த போர் வெண்ணி போர். அடுத்து வெண்ணி போர் நடந்த ஆண்டு தெரிஞ்சவங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெரியலனா நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். பல்லவர்களின் ஆந்திரர் தோற்றம் பற்றி டேஸால் கூறப்பட்டது. பல்லவர்களின் ஆந்திரர் ஆந்திரர் தோற்றம் பற்றி டேஸால் கூறப்பட்டதுன்னா கே ஏ நீலகண்ட சாஸ்திரி அவர்களால் கூறப்பட்டது. பல்லவர்களின் ஆந்திரர் தோற்றம் பற்றி டேஸால் கூறப்பட்டது, கே எல் நீலகண்ட சாஸ்திரியால் கூறப்பட்டது. அடுத்து ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் செங்கல்பட்டு. ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் செங்கல்பட்டு. நெக்ஸ்ட்டு, படியரிசி திட்டம் யார் காலத்தில் கொண்டு வரப்பட்டது? சிஎன் அண்ணாதர் சிஎன் அண்ணாதுரை அவர்கள் காலத்தில். படியரிசி திட்டம் வந்து யார் காலத்தில் கொண்டு வரப்பட்டது? சிஎன் அண்ணாதுரை அவர்கள் காலத்தில். காமராஜர் வந்து காமராஜர் காலத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? அந்த மதிய உணவு திட்டம், அதுக்கப்புறமா வந்து பள்ளி சீருடை திட்டம் இதெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. இதுவே எம்ஜிஆர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டம் சத்துணவு திட்டமாக மாற்றிருப்பாங்க. மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக வந்து மாற்றிருப்பாங்க. இப்போ ஸ்டாலின் பற்றி கேட்டிங்கன்னா காலை உணவு திட்டம் புதுசாக கொண்டு வந்திருக்காரு. இது போல் வந்து அப்டேட்டில் இருங்க. நீதி கட்சியை உருவாக்கியவர் டி எம் நாயர். நீதி கட்சியை உருவாக்கியவர் டி எம் நாயர் அவர்கள். அடுத்து மருது சகோதரர்களின் பிரகடனம் டேஸ் சுவரில் ஒட்டப்பட்டதுன்னா திருச்சி கோட்டை. ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு இடத்துல கூட ஒட்டியிருப்பாங்க, ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கம் கோவில்லன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? தெரிஞ்சால் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டு இடத்துல ஒட்டியிருப்பாங்க மருது சகோதரர்களின் பிரகடனம். ஒன்று திருச்சி கோட்டை, இன்னொன்று ஸ்ரீரங்கர் அந்த சுற்றுப்புற சுவர் இருக்கும்ல அதுலேயும் ஒட்டியிருப்பாங்க. இந்த மருது சகோதரர்களின் பிரகடனம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாளையக்காரர் போர், அது மாதிரி வந்து தென்னாட்டு போர், இரண்டாம் பாளையக்காரர் போர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புக்லேயும் ஒரு ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, திருப்பு திருப்புறம்பயம் போரில் நேரடியாக பங்கு கொண்ட சோழ மன்னர் ஆதித்ய சோழன். திருப்புறம்பியம் போரில் நேரடியாக பங்கு கொண்ட சோழ மன்னர் ஆதித்ய சோழன். ஆதித்ய சோழன். நெக்ஸ்ட்டு, சங்க காலத்தில் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் இறந்தவுடன் அவனுடைய மனைவி கோப்பெருந்தேவி உடனடியாக இருந்த சம்பவத்தை டேஸ் என அழைத்தனர்னா அறக்கற்பு. அறக்கற்பு. சங்க காலத்தில் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் இறந்தவுடன் அவனுடைய மனைவி கோப்பெருந்தேவி உடனடியாக இருந்த சம்பவம் அறக்கற்பு. அதான் கண்ணகி வந்து முறையிடுவாங்கல்ல அந்த அரசர் தான். அடுத்து, இந்தியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வியாபார தொடர்பு இருந்தது என்று உறுதி கூறிய அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்கள் வந்து டேஸ் காலத்தில் வெளியிடப்பட்டன அகஸ்டஸ் காலத்தில்.
இந்தியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வியாபார தொடர்பு இருந்தது என்று உறுதி கூறிய அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்கள் டேஸ் காலத்தில் வெளியிடப்பட்டது, அகஸ்டஸ் காலத்தில். இந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, அதாவது உங்களுக்கு இப்படி தான் கொஷின் வருது அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற வீடியோலாம் வந்து முடிஞ்ச உடனே அடுத்து வந்து நான் ஜிஎஸ்க்குமே வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். தமிழுக்கு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ நான் மூணு டெஸ்ட்டு கொடுத்துட்டேன். அடுத்து வந்து அப் டு வந்து எக்ஸாம் வரைக்குமே உங்களுக்கு தமிழுக்கு எதனா ஒரு டெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும் நம்ம சேனலில், அதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற ப்ரீவியஸ் இயர் கொஷின் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டெய்லியும் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து அது ரிலேட்டடாக வந்து வந்துகிட்டே இருக்குது, கிளியர் பண்ண முடியல, அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த ப்ரைஸ் வந்து கேட்டுட்டு நீங்கள் பிடிஎஃபாக கெட் பண்ணிக்கோங்க. திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் அயோத்திதாச பண்டிதர். இவர் வந்து ஒரு பைசா தமிழன்னு சொல்லிட்டு ஒரு நாளிதழும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்து வள்ளலார் என பல பலராலும் அறியப்பட்டவர். வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர் ராமலிங்க அடிகள். வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர் ராமலிங்க அடிகள் அவர்கள். அடுத்து கீழ்கண்ட இணைகளில் எது தவறானது? இதில் நாலு மட்டும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் தவறுன்னு பார்க்கலாம். பட்டினப்பாலையோட ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பதிற்று பத்து எட்டு சேர மன்னர்களை பற்றி பேசுகிறது. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பற்றி குறிப்பிடுகிறது. திருவஞ்சைக்களம் வந்து கரிகால் சோழனை பற்றி குறிப்பிடுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து கரிகால் சோழனை பற்றி குறிப்பிடலை. ஓகேங்களா? இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுக்கான கரெக்டான அந்த அரசன் வந்து கரெக்டாக எனக்கு கிடைக்கல. அது கிடைச்ச உடனே உங்களுக்கு யாருன்னு சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு அதோட ஆன்சர் தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். திருவஞ்சை களம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து யாரை பற்றி சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டினப்பாலை வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பதிற்று பத்து எட்டு சேர மன்னர்களை பற்றி குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பற்றி குறிப்பிடுகிறது. அடுத்து தமிழ்நாடு அரசால் சிறப்பாக செயல்படும் நூலகர்களை பெருமைப்படுத்துவதற்காக டேஸ் விருது வழங்கப்படுகிறதுனா டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது அவர் விருது தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அரங்கநாதன், ரங்கநாதன் எல்லாமே ஒன்று தான். தமிழ்நாடு அரசால் சிறப்பாக செயல்படும் நூலகர்களை பெருமைப்படுத்துவதற்காக எஸ் ஆர் அரங்கநாதன் விருது வந்து வழங்கப்படுகிறது. அடுத்து தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழியாக வல்லவர் எதனை வள்ளுவர் எதனை சுட்டுகிறார்னா அவருக்கு நன்மை செய்தல். ஒருவர் வந்து நமக்கு தீமை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு நன்மை செஞ்சோம்னா அதுவே அவங்க மனசே அவங்கள வந்து என்ன பண்ணும், துன்புறுத்தும். அவங்களுக்கு நீ வந்து கெட்டது செஞ்சாலும் அவங்க உனக்கு நல்லது செய்கிறாங்கன்ற மாதிரி அவங்க மனதே அவங்கள சுடும். தீங்கு செய்வது செய்பவரை தண்டிப்பதற்காக உரிய வழியாக வள்ளுவர் எதனை சுட்டுகிறார்? அவருக்கு நன்மை செய்யணும், நமக்கு தீமை செய்தவருக்கும் நன்மை செய்ய வேண்டும்னு சொல்கிறாரு. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வினா, நோ நோ ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் இருக்குது. சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார்னா கனவிலும் துன்பம் தரும். சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார்னா கனவிலும் துன்பம் தரும். நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் கொஷின் புண் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கீ ஆன்சரில் புலால் தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து கண்ணாக இருக்குமோன்னு ஆன்சர் வந்து டவுட்டாக இருக்குது. ஏன்னா கண்ணோட்டம்ல டாப்பிக்கில் வந்து போய் பார்த்தீங்கன்னா, அதாவது இரக்கம் இல்லாமல் கண்ணு வச்சுருக்கவங்கள வள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார்னா முகத்திரண்டு புண்ணுடையவர்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது இதுக்கு கண் வருமா புலால் வருமான்னு வந்து நீங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்து டிஎன்பிசிக்கு ஆன்சரில் வந்து புலால் தான் கொடுத்துருக்காங்க. புண் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்னா புலால்னு கொடுத்துருக்காங்க. என்னோட ஆன்சர் கண்ணா இருக்கும்னு தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து டவுட்டாக இருக்கிறன்ற கொஷின்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி கிளாரிஃபை பண்ணிக்கோங்கப்பா. அறம் பெருகும் வழி என திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார்னா இனிய சொற்களை கூறுதல். அறம் பெருகும் வழி என வல் திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார்னா இனிய சொற்களை கூறுதல். திருக்குறள் இருபது டாபிக் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு லேசாக விட்டுறாதீங்க, நமக்கு கண்டிப்பாக காலவாரி விடும். ஏன்னா எல்லா திருக்குறளும் மீனிங் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. அது நீங்கள் அனலைஸ் பண்ணி அது நீங்கள் டெஸ்ட் எழுதும்போது நீங்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எதனா பேட்சில் சேர்ந்துருந்தாலும் இல்லைன்னா நீங்கள் நீங்களே வந்து திருக்குறள் படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா பத்து திருக்குறள் ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கும். டெஸ்ட் எழுதும்போது படிக்கும்போது ஈஸியாக இருக்கும், ஆனால் டெஸ்ட் எழுதும்போது உங்களுக்கு கஷ்டமாக ஃபீல் பண்ணீங்க. அதனால் திருக்குறள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. கொடுத்துருக்கிறது இருபது டாபிக் கொடுத்துருக்காங்க தமிழ் பொறுத்த வரைக்கும். அந்த இருபது டாபிக்குமே வந்து நீங்கள் எப்படி படிக்கணும்னா திருக்குறள் படிச்சுட்டு அதோட மீனிங் படிச்சுட்டு பொருள் இருந்தால் பொருள் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதில் முக்கியமான ஒரு தீம் சொல்லியிருப்பாங்க, அந்த தீம் என்னன்னு நீங்கள் பார்த்துக்கணும். இதுதான் அப்படி படிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மைண்டில் நிற்கும். உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்னா பஞ்சமனத்தான். உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும்னா பஞ்சமனத்தான். அடுத்து சங்ககாலம் என்பது டேஸ் உலோக காலத்தோடு தொடர்புடையதுன்னா இரும்பு. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு காலம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு இரும்பு குதிரையை பற்றி தெரியாது. ஆனால் சங்க காலம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு உலகத்தோடு தொடர்புடையது. சிந்து சமவெளி நாகரிகம்லாம் இரும்பு காலத்துக்கு பிஃபோர். ஓகேங்களா? அடுத்து வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் எப்போது நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு வடலூரில் நிறுவியிருப்பார். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் ஜி சுப்பிரமணியன். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் வந்து ஜி சுப்பிரமணியம். ஃப்யூச்சரில் வந்து அது பார்த்திங்கன்னா வார இதழாக மாறி இருக்கும். ஓகேங்களா? சுதேசமித்திரன் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இதழும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்தியா, சுதேசமித்திரன் இதெல்லாம் அந்த டைமில் வந்த இதழ்கள் தான். அடுத்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா டி முத்துசாமி அவர்களை வந்து உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக வந்து நியமிச்சிருப்பாங்க. அதை பற்றி டிஸ்கஷன் வந்து வெளிநாட்டு பத்திரிகைகளில் வந்து தவறாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் நமக்குன்னு ஒரு பத்திரிகை வேணும்னு சொல்லிட்டு அப்போ நிறுவப்பட்ட பத்திரிகைகள் தான் இது. அடுத்து தமிழ் மக்கள் ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் டேஸ் இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன கீழடியில். இந்த இப்போது தமிழ்நாட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது, என்ன கண்டுபிடிச்சாங்க, முதுமக்கள் தாழிகள் அது போலலாம் வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக மக்கள் ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் வந்து கீழடி இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. அடுத்து முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள் என்னென்னா கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி. முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி. யூனிட் சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணி சொல்லியிருக்கேன் நான்? தமிழ் இலக்கியங்கள், தமிழ்நாட்டு பொருளாதாரம், தமிழ்நாடு வரலாறு, தமிழ்நாடு இலக்கியங்கள், பண்பாடுன்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் ஆகும்பா. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. கொஷின் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளரை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்னா மக்கட்கு இறை. நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளர், அதாவது மன்னவனை வள்ளுவர் என்னன்னு சொல்கிறாரு? மக்கட்கு இறைன்னு சொல்கிறாரு. அடுத்து ஒருவரின் நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? சினம். ஒருவரின் நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது சினம், கோபம். அடுத்து பிறனில் விழைவானிடத்து எவை நான்கு நீங்காதிருக்கும்? பகை, பாவம், அச்சம், பழி. பிறனில் விழைவானிடத்து எவை நான்கும் நீங்காதிருக்கும்? பகை, பாவம், அச்சம், பழி. நெக்ஸ்ட்டு, பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகின்றார்? பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக ஒப்பிடுகின்றார்னா ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது. ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது. அடுத்தது, எந்த காலகட்டத்தில் நான்கு கைகளுடன் கூடிய நடராஜரின் வெண்கல சின்னங்கள் வார்க்கப்பட்டன? சோழர் காலத்தில். எந்த காலகட்டத்தில் நான்கு கைகளுடன் கூடிய நான்கு கைகள் நடராஜர் வெண்கல சின்னங்கள் வார்க்கப்பட்டன? சோழர் காலம். ஓகேங்களா? சிதம்பரம் நடராஜர் கோயில் ஃபேமஸ் ஆனது.
லைஃப்பில் ஒரு டைமாவது போயிட்டு பார்த்துட்டு வாங்க. நிறைய கலைநுட்பங்கள் நிறைய அங்கே இருக்கும். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது? ஓகேங்களா, இது தவறு. இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண், இந்தியா கிடையாது, தமிழ்நாடு. ஓகேங்களா. பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர், மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவியர், சட்டசபையின் முதல் பெண் தலைவர், சட்டசபையின் முதல் பெண் தலைவர், முதல் துணை மேயர் கூட. ஓகேங்களா, இவங்க ரெண்டு மூணு நாலு மட்டும் கரெக்டு. தமிழ்நாட்டில் மருத்துவம் பெற்ற முதல் பெண், பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர், மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவியர், சட்டசபையின் முதல் பெண் தலைவரும் கூட. அடுத்து ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்ப கால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் வந்து மருது சகோதரர்கள். ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்ப கால எதிர்ப்பு, அதாவது தொடக்க கால கிளர்ச்சியின் போது திருச்சிரா பிர பிரகடனத்தை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள் அவர்கள். அடுத்து சுவாமி சகஜானந்தா, சகஜானந்தா வந்து நந்தனார் கல்விக் கழகம், எம் சி ராஜா ஹப்ரட் இண்டஸ், பண்டிட் அயோத்திதாசர் தமிழன், வீரேசலிங்கம் வந்து விதவை இல்லம். ஓகேங்களா, அவங்க என்னென்ன யார் எந்தெந்த விஷயத்தோட தொடர்புடையது வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், பாலை காளி. இது நீங்கள் வந்து என்னென்னா திணை கொடுத்துருக்காங்க, அதோட கடவுள் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிக்கு வந்து முருகன் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சினா என்ன? மலையும் மலையும் சார்ந்த பகுதி. முருகர் எங்கே இருப்பார்? மலை மேலே இருப்பார் அப்படின்னு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுருக்குங்க. முல்லைனா காடும் காடும் சேர்ந்த பகுதி. திருமால், ஓகேங்களா, திருமால் தான் வந்து என்னது முல்லைக்கோட கடவுள். ஓகேங்களா, காட்டில் வந்து திருமால் இருப்பார், வசிப்பார், ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம், மருதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திரன். அடுத்து பாலைக்கு வந்து காளி. ஓகேங்களா, இது போல் ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு காந்தியடிகள் சபர்மதி என்னும் இடத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதே போல் ராஜாஜி தமிழகத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். எங்கே அதை உருவாக்கினார்னா திருச்செங்கோடு. காந்தியடிகள் சபர்மதி என்னும் இடத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதே போல் ராஜாஜி தமிழகத்தில் எங்கே ஒரு ஆசிரமம் உருவாக்கியிருப்பார்? திருச்செங்கோடு. அடுத்து பின் வருவனவற்றில் ராமலிங்க அடிகள் பற்றிய உண்மையான கூற்று எதுனா ஒன்று ரெண்டு மூணு இது எல்லாமே வந்து உண்மையான கூற்று தான். ராமலிங்க அடிகள் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ராமலிங்க அடிகள் ஜாதிய முறைக்கு எதிரானவர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் சத்திய தர்மசாலையை நிறுவியிருப்பார். சத்திய தர்மசாலை. சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு தான் அந்த உணவளிக்கிறதுக்கு தர்மசாலையை நிறுவியிருப்பார். ஓகேங்களா, வடலூரில். அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. இதில் பொருந்தா இணை எதுன்னு கேட்டிங்கன்னா பி தான். பிரதாப முதலியார் சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை, அதுக்கப்புறம் கமலாம்பாள் சரித்திரம் ராஜம் ஐயர், பத்மாவதி சரித்திரம் மாதவையா. இந்த பக்கம் எல்லாம் நூல் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. சுகுண சுந்தரி நடேச சாஸ்திரின்னு கொடுத்துருக்காங்க, இவர் கிடையாது. ஓகேங்களா? பிரதாப முதலியார் சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை, கமலாம்பாள் சரித்திரம் ராஜம் ஐயர், பத்மாவதி சரித்திரம் மாதவையா. அடுத்து ஈரோட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஈவேரா தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தினார். அப்போது இரண்டு பெண்கள் அவருடன் சேர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்விரு பெண்கள் தான் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக முதன் முதலில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் யாருன்னா நாகம்மையார் மற்றும் கண்ணம்மாள். நாகம்மையார் மற்றும் கண்ணம்மாள். அடுத்து சரியாக பொருத்தப்பட்ட ஜோடிகளை தேர்ந்தெடுக்கும். இதில் ஒன்று மூணு மட்டும் கரெக்டாக பொருத்திருக்காங்க. நிழல் தாங்கல்கள் வந்து வைகுண்ட சுவாமிகள், சமரச சன்மார்க்க சங்கம் வள்ளலார், இந்து முற்போக்கு முன்னேற்ற சங்கம் ராஜாராம் மோகன் ராய் கொடுத்துருக்காங்க, அவர் கிடையாது. சுயமரியாதை அறம் வேதநாயக பிள்ளையும் கொடுத்துருக்காங்க, அதுவும் கிடையாது. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் பொருளுக்குரிய திருக்குறளை தெரிவு செய்க. சிறிய காரியங்களாலே முயன்று வெற்றி பெறுவதை விட பெரிய காரியங்களிலே முயன்று தோல்வியடைவது சிறப்பு. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, காண முயல் எய்த அம்பினால் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. அதாவது ஒரு அம்பு எய்தி முயல் வந்து பிடிச்சிட்டாலும், அதாவது முயல் இறந்துட்டாலும் அதை விட ஒரு பெரிய யானைக்கு குறி வச்சு அந்த யானை தப்புனாலும் பரவாயில்ல, யானைக்கு எய்த அம்பு தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சிறிய விஷயத்தை வெற்றி பெறுவதோட பெரிய விஷயத்தை நம்ம வந்து போராடி தோல்வி அடையிறது சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. உலகம் சுற்றும் தமிழன் ஏ கருப்பன், ஞானரதம் தேசிய கவி, தண்ணீர் தண்ணீர் சுவாமிநாதன், என் கதை ராமலிங்கம், நூல் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. உலகம் சுற்றும் தமிழன் ஆசிரியர் கருப்பன், ஞானரதம் தேசிய கவி. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தண்ணீர் சுவாமிநாதன், என் கதை ராமலிங்கம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் கொஷின், மாரிவரம் கூறின் மண்ணுயிர் இல்லை மண்ணுயிர் எல்லாம் மண்ணால் வேந்தன் என யார் யாருக்கு உரைத்ததுன்னா மணிமேகலா தெய்வம் உதயகுமரனுக்கு உரைத்தது. மாரிவரம் கூறின் மண்ணுயிர் இல்லை மண்ணுயிர் எல்லாம் மன்னான் வேந்தான் மண்ணால் வேந்தன் என யார் யாருக்கு உரைத்ததுன்னா மணிமேகலா தெய்வம் உதயகுமரனுக்கு உரைத்தது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. தென் வந்து அடுத்தடுத்து நம்ம தமிழுக்கு இப்போ TEST போயிட்டுருக்கு, ஜிஎஸ்க்கும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் எதனா வேணும்னு நினச்சிங்க பிடிஎஃப் ஆனால் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.